வாரத்துக்கு இல்ல மாசத்துக்கு ஒருக்கா இந்த பிரச்சனை வந்தது.
ஒரு வாட்டி இந்த பிரச்சனை வந்துருது.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆனா எங்க வீட்டுக்கு மட்டும் எப்படிதான் இந்த பிரச்சனை வருமோ தெரியல.
நைட்டு எனக்கு அப்பாவுக்கு பெரிய பிரச்சனை.
அதை
புவனேஸ்வர் ரம்யாட்ட சொல்லி குழம்பு இதை வைக்கணும், இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தேன். நீங்க நிறைய பேர் மாடி அரைக்கிற வீடியோ போடுங்கம்மா அப்படின்னு இருந்தீங்க.
இது எது சூடு ஆடுறதுக்கோசரம் போடுறதாமா?
இது நேத்துன்னு போட்டுக்கோங்கண்ணே.
எவ்வளவு மிளகா எவ்வளவு கிலோ?
கிலோ ஒரு இது வெங்காயம் 1 கிலோ 3 கிலோ 100 ரூபான்னு இருந்தது. இன்னைக்கு சந்தைக்கு போனா எடுத்து வைப்போம். நிலவரம் காட்டுறேன் உங்ககிட்ட. இது பொறி போட்டுக்கலாம். உப்பு மட்டும் நம்ம கெட்டு போகாது. உப்பு அது கெட்டு போகாத இருக்கிறதா, பூச்சி விழுவாத இருக்கிறதுக்கு.
ரெண்டும் கெட்டு போகாம இருக்கிறதுக்கேமா. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆனா எங்க வீட்டுக்கு மட்டும் எப்படிதான் இந்த பிரச்சனை வருமோ தெரியல. 2 வாரத்துக்கு ஒருக்கா மோட்டார் ரிப்பேரு, இல்லாம டேங்க் அடைச்சிக்கிறது, அந்த மாதிரி பைப் அடைச்சிக்கிறது, ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கு. நேற்று ஃபுல்லா வந்து தண்ணி இல்லாம அங்க இங்க அங்க அங்கன்னு தேடி அலைஞ்சோம். என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தா ஒரே ஒரு லிவரை மட்டும் மாத்தி திருப்பி விட்டு வச்சிருக்காங்க. யாரு எங்க அம்மா பண்ணுச்சா இல்லை எங்க அப்பா பண்ணுச்சான்னு தெரியல. அதனால தண்ணி எதுவுமே ஏறல. இத்தனை நாள் கீழ் தொட்டியில தண்ணி எல்லாம் மேல வந்து அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப கீழ் தொட்டியும் காலியா இருந்திருக்கு. ஸோ இப்பதான் அதை கண்டுபிடிச்சி சரி பண்ணி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஏறிட்டு இருக்கு. இது ஏறதுக்கு எப்படி பார்த்தாலும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். தண்ணியே சுத்தமா இல்லை. ஆனா இப்ப வந்துகிட்டு தான் இருந்துச்சு. இதாங்க பாருங்க, விட்டு விட்டு வருது. 10 செகண்டுக்கு ஒருக்கா ஒரு கோப்பை ஊத்துற மாதிரி தான் வருது. இது எப்ப நம்புறதுன்னே தெரியலையே. போயிட்டு பேசாம கீழ் தொட்டியை நப்பிடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அது மேலே டிராவல் ஆகி வரத்துக்கு கஷ்டப்படுது. கீழ் தொட்டியை நப்பிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். போயிட்டு அதை ஃபர்ஸ்ட் பண்ணலாம். இங்க பாருங்க எங்க ஏரியா எங்கேயும் சுத்தமா இடமே கிடையாது. எல்லா இடத்துலயும் வீடு தான். நீலவேணி அக்கா, ஒரு வழியா சரி பண்ணியாச்சா?
ஓய் அப்பா ஒரு வழியே சரியாச்சு.
வாரத்துக்கு இல்ல மாசத்துக்கு ஒருக்கா இந்த பிரச்சனை வந்தது.
ஒரு வாட்டி இந்த பிரச்சனை வந்துருது. இந்த மோட்டர் பிரச்சனை, அந்த லைன் 7-8 லைன் மாதிரி மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. எதையோன்னு மாறி போச்சுன்னா தண்ணியே வர மாட்டேங்குது. நாங்களும் தண்ணி வரும் டெய்லி மோட்டர் போட்டு, நானும் ஒரு வாரம் ஊர்ல இல்லை வந்து மோட்டர் போட்டேன், வெறும் மோட்டர் தான் ஓடிட்டு தொட்டி தண்ணி ஃபுல்லும் காலியா. நேற்று சுத்தமா தண்ணி இல்லை. நைட்டு எனக்கு அப்பாவுக்கு பெரிய பிரச்சனை. சரி காத்தா எழுந்திரிச்சு பையன் தான் உப்பு தண்ணி நாலு குடம் முடிச்சு ஊத்துறான். இப்ப பையன் சரி பண்ணி மறுபடியும் இப்ப டேங்க் தண்ணி ஏறிக்கிட்டு இருக்குது, தொட்டிக்கு தண்ணி இறங்குது.
மோட்டர் போச்சுன்னா என்ன பண்ணும்? மெக்கானிக்க கூப்பிடணும். எங்க அப்பா எங்க அம்மா மாத்தி மாத்தி நீ தான் ரிப்பேர் பண்ணிட்ட நீ தான் ரிப்பேர் பண்ணிட்டேன்னு பேசினா சரியாயிருமா?
ஆமா கண்ணு, நானே மோட்டரே போடல சாமி.
ஒரு அப்படி கிடையாது. ரிப்பேர்னா மிஷினை பொறுத்த வரைக்கும் ரிப்பேர்னா ரிப்பேர் ஆகதான் செய்யும். எப்பேற்பட்ட மிஷினா இருந்தாலும் மிஷின் வந்து ரிப்பேர் ஆகதான் செய்யும். அதுக்கு சண்டை போட்டா சரியாகாது. ஒரு பிரச்சனைனா அது எப்படி தீக்கணும்னு தான் பாக்கணுமே ஒழிய சண்டை போடக்கூடாது.
இன்னைக்கு அதுதான் என்ன முடிவு பண்ணல, பிரிச்சு திறக்கிற எதையோடு செஞ்சுக்கலாம். சாப்பாடு வச்சுட்டுங்கண்ணே, முருங்கைக்கீரை உரி வச்சு நேத்து அதையும் வளைக்கலாம். குழம்பு என்ன கண்ணு வைக்கலாம்?
சிக்காங்கொக்கா
இல்ல சைனீஸ் புட்டியாது.
குழம்பு என்ன வைக்கிறதே தெரியல. இன்னைக்கு மறுபடியும் வைக்கலான்ட்டு நேற்றே கொத்தமல்லி மிளகாலாம் காய வச்சேன். இன்னைக்கு ஒரு வாட்டி காய வச்சுட்டு இன்னைக்கு செலவெல்லாம் எல்லாம் வறுத்து போட்டு எல்லாம் அரைச்சி வச்சுட்டு திங்கக்கிழமை வந்து நம்ம வேலைக்கு டூட்டி கிளம்பு. நாளைக்கு ஒரே நாள் தான் இருக்குது. அதான் மறுபடியும் இன்னைக்கு அரைச்சி வச்சலான்னு முடிவு தான். நம்ம அரைக்கிறத ஒரு வருஷத்துக்கே தான் அரைப்பேன். நான் எப்படி எவ்வளோ அளவுன்னு உங்கள்கிட்ட சொல்றேன், பார்த்து நீங்க அரைச்சி வச்சுட்டா ஒரு வருஷத்துக்கு நமக்கு கவலையே இருக்காது. வீட்டு மறுபடியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். புவனேஷ் வந்து கடையில கடை மறுபடியும் கடை கொத்தமல்லி வாங்கி வச்சிருந்தான். அதை போட்டு குழம்பு வச்சு எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அதான் அப்பா வந்தார் இன்னைக்கு கூட்டு வரதுக்கு. அவர்கிட்ட வீட்டுல இருக்கிற கொத்தமல்லி தூள் மிளகாத்தூள் எடுத்துருவாப்பான்னு ஒரு 1/4 கிலோ 1/4 கிலோ கொண்டு வந்து கொடுத்தான். சாரி கொடுத்தாரு. அதை புவனேஷ ரம்யாட்ட சொல்லி குழம்பு இதை வைக்கணும், இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தேன். நம்ம வீட்டு மறுபடியும் வீட்டு மறுபடியும் தான். வெறும் கடையில வந்து வெறும் மிளகாத்தூள் வெறும் கொத்தமல்லி தூள். அது கொத்தமல்லி தூளா என்னவோ மரம் மரம்னு இருக்குது, நல்லாவே இல்லை. அதனால எங்க வீட்டுல சும்மா ஒரு அரை அரை கிலோ போட்டு கூட செஞ்சு வைங்க. ஒரு 6 மாசத்துக்கு இந்த மாதிரி வரும். சூப்பரா இருக்கு நம்ம வைக்கிற குழம்பெல்லாம்.
ஓகேம்மா, இன்னைக்கு அது எப்படி செய்யறதுன்னு தெளிவா சொல்லிடுறோம். ஓகே,
தெளிவா நான் சொல்றேன், பார்த்து அதே மாதிரி செய்யுங்க. இன்னும் நான் அரைச்சேன்னா 2 பையனுக்கு ஷேர் பண்ணி ஆளுக்கு கொடுத்து 3ஆ நாங்கள் பங்கு பிரிச்சு 3 பேர் இப்படி நான் வச்சுக்குவேன். குழம்பு மிளகாத்தூள் தான் இப்ப நான் அரைக்க போறேன் நானு. ஏன்னா கொத்தமல்லி தூள் நம்ம கிட்ட இருக்குது. போன வருஷம் அரைச்சதே கறி மசாலா தூள் இவ்வளோ இருக்குது கொத்தமல்லி தூள். அதான் இதை இன்னைக்கு அரைக்க மாட்டேன். மிளகாத்தூள் தான் குழம்புக்கு. அது வந்து எல்லா குழம்பும் சரிக்கலாம். பருப்பு குழம்பு ஒண்ணு மட்டும் தேவையில்லை. ஏன்னா அதுல பெருங்காயம் பட்டை கிராம்பெல்லாம் நிறைய நம்ம போடும் போது அது வந்து பருப்பு சாம்பாருக்கு ஒண்ணு தவிர்த்துருங்க, மித்த எல்லா குழம்புக்கும் போடலாம். அதை தான் இப்ப நான் குழம்பு.
எத்தனை கிலோ மிளகாயில அரைக்க போறேன்?
நான் 1 கிலோ மிளகா கண்ணு, 1 கிலோ மிளகா, 1 கிலோ கொத்தமல்லி, செலவெல்லாம் போட்டு இப்போ நான் அரைக்க போறேன்.
இந்த ரெசிபி எல்லாமே வந்து 1 கிலோ மிளகாக்கான ரெசிபி. ஸோ நீங்க வந்து நோட் பண்றதுனா கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாம், 1 கிலோ.
1 கிலோ மிளகா வாங்கினீங்கன்னா இப்போ இந்த மெஷர்மெண்ட்லாம் நீங்க செய்யலாம்.
இந்த டம்ளர் வந்து ஒரு எவ்வளோ 100 கிராம் வருமா?
தெரியல, வரும் 100 கிராம்.
இந்த டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளர்ல எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டம்ளர் நம்ம போட்டுக்கலாம்.
மிளகாத்தூளுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் தயாராகிட்டு இருக்கு, எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்கோம்.
ஆமாம், எடுத்து வச்சுட்டா தான் தேட வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாம் எடுத்து வச்சுட்டா ஆமா மறந்துடுவோம்.
அவசரத்துல தான் ரொம்ப மிஸ் ஆயிரும்.
அதான் நம்ம எடுத்து வச்சுட்டு கரெக்டா அரைக்க நம்ம வறுக்க ஆரம்பிச்சோம்னா கரெக்டா போயிடும். வெந்தயம் இப்ப தேடிட்டு இருக்கிறேன். வெந்தயம் கண்டுபிடிச்சிட்டேன். வேணும். இதெல்லாம் சேர்ந்தாதான் ஒரு மிளகாத்தூளுக்கு மணக்க மணக்க தேவையானது. பெருங்காய் கட்டி இல்லை, பெருங்காய் கட்டி ஒன்று வாங்கணும். பெருங்காய் கட்டியும் விளக்கெண்ணையும் வேணும். அது போய் வாங்கிட்டு வரலாம். அது கூட இது வறுத்து நம்ம காய வச்சுட்டு பெருங்காய் கட்டி நம்ம சூடு பண்ணி கூட போட்டுக்கலாம். அதில் தான் அது கம்முன்னு இருக்கிறேன் நான். இப்போ இதை வறுக்க ஆரம்பிச்சிடுறேன்.
இந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரமா எடுத்துக்கணுமா?
இல்லை வறுக்கிறதாங்க, நீ எந்த வச்சுருக்காங்க, எந்த வருஷம் தான் ஓகே. இதுல சூடு நிறைய இருக்கும்.
ஓகே,
சாதா வருஷம்னா சூடு கொஞ்சம் கம்மியா இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். இதுனா சீக்கிரம் சீக்கிரம் வேலையாயிரும். காஞ்சிச்சுக்கண்ணே, மிஸ் பண்ணிட்டு பாரு. கடலப்பருப்பு.
அதுக்குதான் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தேங்கிறதாமா.
பாத்தியா, மெயின் கடலப்பருப்பு வேணும் நமக்கு. பாருங்க கடலப்பருப்பு எல்லாத்துலயும் ஒவ்வொரு டம்ளர் எடுத்துக்கிறேன்.
அப்படியே நீ சொல்ற வரிசையா தான் வணக்கணுமா? அதெல்லாம் இல்லை எப்படி வேணா வணக்கலாமா?
எப்படினாலும் ஒவ்வொன்றா தனித்தனி தான் போட்டு வறுக்கணும் வச்சுக்காவே.
ஓகே,
ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு. கனி இது 150 கிராம் வருங்க கடலைப்பருப்பு. 100 கிராம் இல்லை, 150 கிராம் நான் போடுறேன். அப்படி சொல்லிக்கலாம். 150 கிராம். ஃபர்ஸ்ட் கடலைப்பருப்பு வறுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தீஞ்சிற போது பக்கத்திலே இருந்து நம்ம கை விடாத நம்ம கலரி நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்து நீங்க போட்டுருங்க. பச்சையாகவும் இருக்கக்கூடாது, தீஞ்சியும் இருக்கக்கூடாது. ஏன்னா கருவு நாத்தம் அடிக்கும். அதனால தீய விடாத பார்த்து வறுத்துருங்க.
கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா பிரச்சனை இல்லையாம்மா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா ஒவ்வொருத்தங்க வீட்டுல ஒவ்வொரு மாதிரி டம்ளர் சைஸ் இருக்கும்.
நீங்க டம்ளருக்கு அளவு வச்சாலும் வைக்கலாம், ஒரு கப்பு அளவு ஒரு 100 150 கிராம் அளவு வச்சுக்காங்களே, ஒரு கணக்கு.
அவ்வளவுதான்.
ஒரு கிலோவுக்கு இவ்வளவுதான் கணக்கு நமக்கு. எடை மிஷின் தான் நான் எடை போட்டு சொல்லியிருப்பேன். நம்ம எடை மிஷின் இல்லை. எங்க எடை நான் வருஷம் வருஷம் அரைக்கிறேன், எனக்கு நெப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு டம்ளர் நான் கணக்கு வச்சுட்டேன். நம்ம நார்மலாக டீ குடிக்கிற டம்ளர் இந்த டம்ளர் வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு வீட்டில் குட்டி டம்ளராக இருக்கும். குட்டி டம்ளராக இருந்ததுன்னா 2 டம்ளர் போட்டுக்காங்க. நார்மலாக நம்ம டீ குடிக்கிற டம்ளர் இருந்தால் ஒவ்வொரு டம்ளர் போட்டுக்காங்க. வறுத்தாவே இந்த வாசம் வந்துடும் கும்முன்னு. வறுத்துட்டு எடுத்து கொட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம பொறுமையாக கண்டோம்னா தீஞ்சு போயிடும். அதனால எடுத்து கொட்டிடுச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்காங்க. இப்படி செவக்க இருக்கணும்.
அடுத்து என்னதுமா?
பாருங்களேன், சின்ன டம்ளர் சொன்னா இது வந்து சின்ன டம்ளர், இது வந்து 2 போடலாம். இப்போ பெரிய டம்ளரும் ஒன்று போடலாம்.
பக்கத்தால வச்சு வச்சுக்கோங்க.
இது பாருங்களேன், குட்டி டம்ளரு. குட்டி டம்ளர்னா 2 போடணும், பெரிய டம்ளர்னா 1 போடலாம். வாரது உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன்.
இது ஒரு டம்ளர் ஏமா?
அல்ல ஒரு டம்ளர் தான். நீங்க நிறைய பேர் மொளடி அரைக்கிற வீடியோ போடுங்கம்மா அப்படின்னு இருந்தீங்க. மொளடி என்னங்கிறது இந்த வெயில் காலத்துல நான் அரைக்கல. எப்பயுமே வெயிலா தான் இருக்குது, ஒன்றும் மோடமா இல்லை. போன வாரம் மோடமா இருந்தது நான் ஊர்ல இருந்து வந்த போதே. இப்ப வெயில் அடிக்குது, அதனால சரி இப்ப நல்லா காய போட்டுருக்கிறேன். பாருங்க, உளுத்தம்பருப்பு வறுத்து போட்டாச்சு. அடுத்து வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு டம்ளர். கடுகு சீக்கிரம் பொரிஞ்சிடும். இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு தான் லேட் ஆகும், அரிசி லேட் ஆகும். மித்ததெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு விளையிடும். இல்லை சன்னமாக இருக்கிறனால சீக்கிரம் படசட்டி சூடாக இருந்தாலும் மலமலன்னு நமக்கு பொரிஞ்சிடும்.
இது எதுக்குமே எண்ணெய் ஊற்றக்கூடாது ஏமா?
எண்ணெய் ஊற்றக்கூடாது, எல்லாமே சும்மா நம்ம வறுத்தோம்னா போதும்.
வெறும் வடை சட்டியில.
ஆமா, எண்ணெய் ஊற்றி வறுத்தோம்னு வச்சுக்கோ, நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது எல்லாம் மிஷினில் ஒட்டிக்கும்.
ஓகே,
அதெல்லாம் எண்ணெய் ஊற்றி நம்ம செய்யக்கூடாது. கடைசியா நம்ம அரைச்சிட்டு வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி பெரட்டி கைப்படாத நம்ம ஏதோ கரண்டியில பெரட்டி நம்ம அமுக்கி வச்சிட்டோம்னா வருஷத்துக்கே கெட்டு போகுது. நம்ம அப்படியே எல்லா மாடியிலும் நம்ம கை வைக்கக்கூடாது. நமக்கு தேவையான அளவு தனியாக ஒரு டப்பால போட்டு வச்சுட்டு அதை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். கடுகு பாருங்க, வாசம் அந்த கடுகு பொரியும்போது மணமா இருக்குது.
இது நல்லா பொரியணுமா? போடும் போது கருப்பு கலர் இருந்துச்சு, இப்போ வந்து வெள்ளை கலர்ல ஆயிடுச்சு எல்லாமே.
அதை பொரிஞ்சதுன்னு அர்த்தம். நல்லா இதாகணும். ஓகேங்க, இது ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, வெந்தயம் ஒரு டம்ளர். இப்போ வெந்தயத்தை எடுத்து போட்டுக்கலாம். இப்படி செவக்க எடுத்தாவே போதும் நமக்கு.
எத்துமா?
மிளகு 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 வந்து அரை டம்ளர் போட்டால் போதுங்கண்ணே. இது காரமானது தானே, அதனால அரை டம்ளர் போட்டால் போதும். இது பாருங்க, கொஞ்சம் முக்கால் டம்ளர் எடுத்துக்கிட்டேன்.
நார்மல் மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு இத்தனை பொருள் பண்ணுமா?
ஆமா, அதுதான் மிளகாத்தூளுக்கு அர்த்தம். செலவுலாம் இது ஆகும், எவ்வளோ செலவாகும் இருந்தாலும் நம்ம கடையில வாங்குறதுக்கு இது நம்ம அரைச்சி வச்சுட்டா வறுத்து டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்காமா?
இது ரெடி ஆயிடுச்சு, எடுத்து கொட்டிக்குவோம். சீரகம், சோம்பு, பட்டை கிராம்பு இருக்கு.
மற்றது எல்லாமே ஒரு டம்ளர்.
ஆமா கண்ணு, மித்ததுல.
கடுகு இது மிளகு மட்டும்தான் அரை டம்ளர்.
ஆமா,
மிச்சம் நம்ம போடுற எல்லா இன்கிரீடியனுமே ஒரு டம்ளர்.
ஒவ்வொரு டம்ளர். எங்க அந்த சீரகம் நல்லா வறுத்துருச்சு, இதையும் எடுத்து கொட்டிக்குவோம்.
சுட எல்லாம் சுட சுட நல்லா ஆவி பறக்குது. சோம்பு ஒரு டம்ளர்.
சோம்பு ஒரு டம்ளர் வச்சு, சோம்பு வறுத்தாச்சு, சோம்பு எடுத்து வச்சுக்கோம். அடுத்து பட்டை போட்டுக்கலாம். இல்லை அரிசி வறுக்கணும்னு அடுத்தது.
இன்னும் ரெண்டு தான் ஏமா?
ஆமாம், அவ்வளோதாங்கண்ணே. பட்டை போடலாம்.
வெறும் பட்டை மட்டும் தான் போடணுமா?
இல்லை கண்ணே, பட்டை தனியாக கிராம்பு ரெண்டு மேலே போடணும். தெளிவாக சொன்னா தெரியும். பட்டை ஒரு 50 கிராமு.
பட்டை எப்படி வணங்கிடுச்சான்னு கண்டுபிடிக்கிறது?
ம், அந்த வாசம் வருங்கண்ணே.
ஆ, போட்ட மாதிரியே தான் இருக்கு.
இதெல்லாம் காஞ்ச பட்டை தாங்கண்ணே, சும்மா இது பண்ணவே போதும்.
ம்,
பாரு, நல்லா வறுத்துருச்சு, வாசம் வரும்.
ஓகே. சும்மா அதில் இருக்கிற ஈரப்பதம் போகிறதுக்கோசரம் தான் வணக்கிறது.
இதை வறுக்கிறது நம்ம பட்டையே காய வச்சுதான் கொடுப்பாங்க.
ம்,
இருந்தாலும் நாம் ஒரு வாட்டி வறுத்துக்கிட்டோம். நம்ம கிராம்பு கிராம்பு பாருங்களேன், இது என்ன 10 கிராமா என்ன சொல்லுவாங்க. இது ஒரு கை போடக்கூடாது, ஒரு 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 2 ஸ்பூன் அளவு,
ஒரு கை இப்படி ஒரு கை ஆமா. ம், ஒரு 2 ஸ்பூன். ம்,
அவ்வளோதான். ஆமாம், ஏன்னா கிராம்புலாம் நம்ம அந்த காரில் அடிக்கும், அதுக்கோசரம் கிராம்புலாம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குவோம்.
இப்போ கிராம்பும் நல்லா வணக்கி போட்டாச்சு, வறுத்து போட்டாச்சு.
போடலாங்கண்ணே. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டம்ளர், அரிசி மட்டும் 2 டம்ளர். குழம்பு கெட்டியாக கொடுக்கறதுக்கு. ஏன்னா நிறைய பேர் கடலை போட மாட்டாங்க, கடலை பிடிக்காது. இது வந்து அரிசி போட்டோம்னா குழம்பு கெட்டியாயிரும். 2 டம்ளர்.
பொன்னி அரிசி தான் பண்ணேம்மா.
ஆமாம் கண்ணு, நம்ம வீட்டில் சாப்பாடு அரிசி நார்மலாக அரிசியே போட்டுக்கலாம்.
ம்,
சோறு அரிசிலாம் போடாதீங்க, சாப்பாடு அரிசி நார்மலான அரிசி போட்டுக்கோங்க. எல்லாமே வறுத்து முடிச்சாச்சு பாருங்க. இவ்வளோதான் வேலை. அடுத்து வந்து கருவேப்பிலை நல்லா காய வச்சு மொறு மொறுன்னு தான் இருக்குது. சும்மா வந்து நான் இந்த சூடு வடசட்டில போட்டு எடுத்துட்றேன் அப்படியே.
இது எவ்வளோம்மா பண்ணோம்?
இது வந்து நம்ம எவ்வளோ நாளும் போடலாங்கண்ணே. கருவேப்பிலை வாசம் நல்லா இருக்கும். இது வந்து நீங்க இப்போ ஒரு மாசம் முன்னாடி கொண்டு வந்து இல்லை மரத்தையே உடச்சி அது நான் அப்படியே வீட்லயே நெபுல்லையே அப்படி உருவி காய வச்சிருந்தேன், காஞ்சிருச்சு. இது வந்து போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அந்த அளவுக்கு போடுங்க. எங்கள் வீட்டில் பாருங்க, நல்லா ஒரு சின்ன கவரில் ஒரு கவர் கருவேப்பிலை எனக்கு சேர்ந்தது. நான் எல்லாமே போடுறேன். ஏன் வேஸ்ட்டு? காஞ்சது போட்டு அரைச்சாலும் வாசம் நல்லா இருக்கு, அதுக்கோசரம். கண்ணா இது வந்து நான் வெளியே காய போட மாட்டேன்.
ஏன்?
வெளியே காய போட காத்துக்கெல்லாம் பறந்துட்டு போனாட்டி அப்படியே அரைக்க வரதுக்கு காய போட்டு காத்துக்கு எல்லாம் பறந்து போச்சு. அதனால இது நான் வீட்லயே சொல்றேன், அப்படியே வடச்சுட்டே இருந்து போகுது. இதை மட்டும் நான் கொண்டு போய் வெயில்ல காய வச்சு சாயங்காலமா போய் அரைச்சிட்டு வர போறேன். நீங்க மிளகா அரைக்கும் போது மிளகா முழுசா கொண்டு போவீங்க. நம்ம மிஷினில் கொட்டி அரைக்கும் போது செதறி செதறி போகும். அதனால மிளகாய் மட்டும் ஏதோ ஒரு பாத்திரத்துல போட்டு நம்ம இடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு குச்சா ஏதோ கிடச்சுன்னா ஒரு மிளகா தூள் பண்ணி கொத்தமல்லி இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொண்டு போய் அரைச்சிட்டு வாங்க. சூப்பரான ஒரு மறுபடியும் நம்ம கிடைக்கும். தூள் ஆகணும், நம்ம கையில பிடிச்சோம்னா தூளாக மொறு மொறுன்னு ஆகணும். அப்பதான் நமக்கு நல்லா நல்லா இருக்கும். நீங்க எதுவுமே ஒரு அரைக்குறையா நீங்க கொண்டு போய் மிஷினில் கொடுத்துறாதீங்க. மறுபடியும் நமக்கு வருஷத்துக்குள்ள வண்டு விழுந்துரும். நல்லா மொறு மொறுன்னு அரைச்சோம்னா மிஷின்லையும் ஒட்டாது. மறுபடியும் நமக்கு பாதுகாப்பா சேஃப்டியா நமக்கு நல்லா மறுபடியும் கிடைக்கும். அதான் வெயில் சுள்ளுன்னு அடிச்சுது. கொஞ்சம் காயப்படலான்னு போட்டாவே எங்கேயோ மோடமா இருக்கு, வெயில காணோம். இருந்தாலும் நான் விட மாட்டேன். இன்னைக்கு வெயில அடிச்சு காய வச்சு அரைச்சிட்டு வரதான் எனக்கு வேலையே.
இது எது சூடு ஆடுறதுக்கோசரம் போடுறதாம்மா?
ஆமா கண்ணு,
வறுத்து காய வைக்கும் போது ஒரு 60 ரூபாய்க்கு பெருங்காயை கட்டி வாங்கி காய வச்சோம். அதை வீடியோவில் சொல்ல மறந்துட்டோம். ஸோ நீங்கள் செய்ய மாதிரி இருந்தீங்கன்னா அந்த பெருங்காயை கட்டியும் இது கூட சேர்த்திக்கோங்க.
சூடாரி கொஞ்சம் மொறு மொறு காயும். கொத்தமல்லியே கலந்துக்கலாம். கொத்தமல்லி வந்து நான் காற்றுக்கு தூசுக்குது இருக்கும், புடச்சி போடுவேன். அதுக்கோசரம் இது நான் தனியாக போட்டேன். இல்லை ஒட்டுக்கா அது இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம ஒட்டுக்கா கூட காய போட்டுக்கலாம். சரி செதறுண்டா.
இது எத்தனை நாளாம்மா இது மிளகா காயுது?
இது நேற்றுன்னு போட்டுக்கோங்கண்ணே.
எவ்வளோ மிளகா எவ்வளோ கிலோ?
கிலோ ஒரு வாட்டி வாங்கும்போது 150, ஒரு வாட்டி வாங்கும்போது 160 ரூபாய்க்கு வாங்கினேன். ஃபர்ஸ்ட் வாங்க 160 கண்ணு, ரெண்டாவது வாங்கும்போது 150.
நல்லா காயினாமா? நல்லா காய வச்சு செஞ்சாதான் கெட்டு போகாம இருக்கும்.
ஆமா ஆமா, அரைக்கிறதுக்கு நல்லா இதா இருக்கு பாரு, உடைய மாட்டேங்குது பாரு. அப்படியே படபடன்னு உடையணும். வெயில் இந்த மாசி பங்குல அரைச்சுன்னு வச்சுக்கா, வெயில் செம்மையா அடிச்சுது. அந்த வெயில் அடிச்சுதான் இருக்கும். மிளகு நல்லா கெட்டி மிளகா கண்ணு, நல்லா ஒவ்வொரு நிறையாவும் உடைய மாட்டேங்குதே. நல்லா காயிட்டும். ஃபுல்லா காய வச்சு நாளைக்கு இன்னைக்கு சாயங்காலம் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். அப்படி அரைக்க முடியலலும் நாளைக்கு ஒரு வாட்டி கூட வெயில்ல காய போட்டு நாளைக்கு சாயங்காலம் கூட அரைச்சிட்டு வந்துடுவேன் நான். மொத்தம் இன்னைக்கு நாளைக்கு அரைச்சிருவேன் ஏதோ ஒரு நாள்ல. மிளகா கொத்தமல்லி எல்லாம் காய வச்சு கொத்தமல்லி எடுத்து புடச்சி நீட்டாக அடிச்சு பார்த்து அரைக்கலான்னு பார்த்தேன். மணி 6 ஆயிடுச்சு. சந்தைக்கு வேற போகணுமே அப்படின்ட்டு எல்லாம் எடுத்து மேலேயும் மாடியில் வச்சுட்டு இப்போ சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. நாளைக்கு தான் மறுபடியும் அரைக்கணும். சந்தையில் வாங்கின பொருள்லாம் கட்டுறோம். எல்லாம் எடுத்து வைப்போம். நிலவரம் காட்டுறேன் உங்ககிட்ட. இது பொரியல் 30 ரூபா. கனகாமர பூ எப்போ வேணாலும் நிறைய வரும். சந்தையில ஆனால் ரொம்ப கம்மியாக இருந்தது, 20 ரூபா கனகாமர பூ.
வாழைப்பூ பாருங்க, வாழைப்பூ வந்து ஜோடி 15 ரூபாயாம்மா. நாங்கள் மாமூலாக வாங்குறீங்க. 7 ரூபா கொடுத்துட்டு ஒரு வாழைப்பூ தூக்கிட்டு வந்தேன்.
7 ரூபா தானா?
7 ரூபா தாங்கண்ணே.
பரவாயில்லையே.
அங்கே கண்ணு சென்னையில் கீரை எந்த கட்டு எடுத்தாலும் 5 ரூபாய் மகனே.
இது எவ்வளோ?
10 ரூபா செங்கீரை.
பரவாயில்ல.
செங்கீரை சாப்பிட்டு ரொம்ப நாளாகி போச்சா, சரின்னு ஒரு கட்டு வாங்கிட்டு செங்கீரை வேணும்ட்டு. இதான் உனக்கு முறுக்கு, மொறு மொறு முறுக்கு. குடலை எட்டுனா இங்கே மொறு மொறு சாப்பிட்றது நல்லா இருக்கும். ரெண்டு குடல் பையன். இது வெங்காயம் ஒரு கிலோ 3 கிலோ 100 ரூபான்னு இருந்தது. இன்னைக்கு சந்தைக்கு போனால் இன்னைக்கு 4 கிலோ 100 ரூபாயாம்மா. 2 கிலோ 50 ரூபானுங்க. அது இது கூட கொஞ்சம் ஈரக்காய், இது அப்படியே காஞ்ச காயாக இருக்குது. அது நாட்டுக்காய், நல்லா செவச்சவன்னு இந்த காயில சூப்பராக டேஸ்ட் இருக்கும். சரி பார்த்தேன் வாங்கிட்டு வந்து அல்ல அதை வந்து தனியாக பிரித்து வச்சுட்டு இருக்கிறேன்.
எவ்வளோம்மா இந்த காயில எவ்வளவு?
தனி எது எடுத்து எல்லாமே 10 10 ரூபா தான் சாமி.
எந்த கூறு எடுத்தாலும் 10.
எது எடுத்தாலும் 10 ரூபான்னு வாங்கினேன். அதில் வந்து வாழைப்பூ 7 ரூபா, நெல்லிக்காய் 10 ரூபா, கத்திரிக்காய் 10 ரூபா, கொடமிளகா 3 10 ரூபா. இதுதான் எனக்கு என்னமோ சின்னதாக தெரியுது.
அருமா 3 காய் 10 ரூபாய்க்கு கரெக்டு தான்மா.
இவ்வளோதான் ஒரு மகனே. உருளைக்கிழங்கு 1 கிலோ 30 ரூபா. அங்கே ஒரு உருளைக்கிழங்கு ஓடி போச்சு. அதனால பெருசாக இருந்தால் 30 ரூபானாங்க.
ம்.
சரி கிழங்கு நல்லா பெருவிட்டா இருக்குது, இப்படி வாங்கி வச்சோம்னா தாங்குன்னு. இதுதான் 1 கிலோ 30 ரூபான்னு வாங்கினேன். கேரட்டு 10 ரூபா, பீன்ஸ் 10 ரூபா, வெண்டைக்காய் 10 ரூபா.
எந்த கூறு எடுத்தாலும் 10 ரூபா நம்ம ஊர்ல.
ஆமாம், கேரட்டில் பாரு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு கண்ணு.
ம்.
நம்ம ஊரில் பரவாயில்ல கண்ணு, அநியாயத்துக்கு. அங்கே சென்னையில் அண்ணன் கூட போய் இதெல்லாம் வாங்கினேன். 380 ரூபா வந்துருச்சு கண்ணு. ஒரு காலிஃப்ளவரு, ஒரு கேரட்டா, ஒரு கேரட்டு, ஒரு முள்ளங்கி, ஒரு முருங்கைக்காய், இந்த மாதிரி வாங்கினா 380 ரூபா பில்லு போடுறாங்க.
ம்.
2 மாம்பழம். இது நம்ம ஊர்ல பாரு வெறும் 10 10 ரூபா தான். எதை எடுத்தாலும் 10 ரூபா. வெங்காயம் வந்து அங்கே 1 கிலோ 120 ரூபா. இங்கே 2 கிலோ பாருங்க, எங்க ஊர்ல வெறும் 50 ரூபா தான்.
இவ்வளோ விலை வித்தியாசமா இருக்கு.
அதுதான் சரின்னு அன்னைக்கு 7 தேங்காய் கொண்டு போய் கொடுத்துட்டேன். தேங்காய்லாம் ஓகே அவங்களுக்கு. வெங்காயம் வேணா அடுத்த வாரம் வருவாங்க. வெங்காயம் வேணா காஞ்ச காய் இந்த மாதிரி செங்காயாக பார்த்து ஒரு 4 கிலோ வாங்கி கொடுத்து விட்றேன். கறி பீன்ஸ்க்குன்னு பீன்ஸ் காய் நல்லா 10 ரூபா தான். எல்லாமே 10 ரூபா தான். நமக்கு இது கிடக்கு 2 வாரத்துக்கு. சுண்டைக்காய் குழம்பு ஒரு நாளைக்கு வைக்கலான்ட்டு சுண்டைக்காய் வேணும். ஒரு கூறு 10 ரூபா இருந்தாங்க. சுண்டைக்காய் ஒரு கூறு. செங்கீரை வரைக்கும் 5-6 மாதம் ஆயிடுச்சு. செங்கீரை பார்த்தோமே எனக்கு ஆசையாயிருச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்து வாங்கிட்டு ஒரு கூறு. கருவாடு, நெத்திலி கருவாடு அங்கே எவ்வளோ சென்னையில் எவ்வளோ கால் கிலோ 120 ரூபான்னு நெத்திலி கருவாடு வாங்குனேன்.
இங்க எவ்வளோ?
இங்கே வந்து கால் கிலோ இது வந்து 140 ரூபாண்ணா.
140.
140, 280, 100 ரூபா ஆகுது.
ம்.
The next day.
மிளகா 2 நாளாக மிளகா கொத்தமல்லி காய வச்சு காத்தாலி வெயில் சுள்ளுன்னு அடிச்சுது. காத்தாலி காய வச்சுட்டோம். இப்போ மோடம் மோதிடுச்சு. சரி கையோட அரைச்சிட்டு வந்துடலான்னு இப்போ அரைச்சி கிளம்பியாச்சு. இப்போ அது கிலோக்கு எவ்வளோ கேட்பாங்க, இது எத்தனை கிலோன்னு தெரியல. பார்ப்போம். ஒரு 350 ரூபா கொண்டு போறேன். அதுக்கும் ஆச்சுன்னா சந்தோஷப்பட வேண்டியதுதான்.
ஸோ அரைக்கிறது வந்துட்டோம். நமக்கு ஏற்ற மாதிரி கடை ஃப்ரீயாக தான் இருக்குது. அம்மா அங்கே கூப்பிட்டுட்டு இருக்காங்க. வராங்களாம்மா?
மிளகாத்தூள் அரைச்சி வச்சு கட்டி பிடிச்சிக்குவோம். அதெல்லாம் உடனே நம்ம காய வச்சு ஆற வச்சு தான் எடுத்து கொட்டணும். அதாவது
சூடா வரும் ஏம்மா? மிஷின்ல இருந்து வரும்போது சூடா வரும்.
ஆமா, அங்கேதான் காய வச்சுதான் அனுப்புவாங்க. காய வச்சுக்காதாங்க. ஊரில் நமக்கு தான் எட்டு பிடிச்ச மாதிரி இருக்காது. வண்டியில் போன வழி நான் வீட்டில் போய் காய போட்டுக்கிறேன். கட்டு டக்குன்னு வந்துட்டு ஒரு கரண்டியில் அப்படியே கலரிட்டு வைக்கிறேன். இல்லை இப்படி கட்டி கட்டியே விழுந்துன்னா வண்டு விழுந்துரும்.
அவ்வளோதான். ஃபைனலாக வந்து மிளகாத்தூள் தயார். இது வந்து நல்லா காய வைக்கணும். இங்கே அனல் அடிக்குது, அந்த அளவுக்கு சூடாக இருக்கு.
வாசமே எவ்வளோ மனமா இருக்குல்ல.
ம்.
இதுதான் வீட்டு மிளகாத்தூளுக்கும் கடை மிளகாத்தூளுக்கும் வித்தியாசம். நம்ம பக்குவமாக போட்டு அதை அரைக்கிறோம். இந்த பக்குவமாக இருந்தால் தான் அந்த மிளகுடிக்கே ஒரு தனி மதிப்பு. மிளகுடி வேணா போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சி பேப்பர் போட்டு
அரை பக்கெட்டு தான் இருக்கு.
வலியும் கொண்டு போனோம் கண்ணு.
ம்.
அது மையா இருக்குது. மஞ்சள் கட்டி பாரு. மொத்தம் இது 4 கிலோ. கிலோ 50 ரூபான்னு 4 கிலோ 200 ரூபா வாங்கிட்டாங்க. இதாங்க பாருங்க.
மொத்தம் எவ்வளோ? ஒரு 2000 ரூபாய் இருக்குமாம்மா?
என்ன கண்ணு இவ்வளோ சொல்றேன், இவ்வளோ ஆகாது.
ஒரு 1000 ரூபாய் இருக்கும்.
1000 ரூபாய்க்கு கம்மியாக தான் இருக்கும் கண்ணே. மிளகா வந்து ஒரு 1.5 கிலோ போட்டேங்கண்ணே.
ம்.
பாட்டி அரை கிலோ மிளகா வந்து போட்டேன். 1.5 கிலோ மிளகா, 1.25 கிலோ கொத்தமல்லி.
Okay okay. ம்.
அப்படியே எல்லாமே கணக்கு போட்டால் நம்ம அரைச்ச கூலி இது இதுன்னு போட்டால் கூட ஒரு 1000 ரூபாய்க்குள்ளதான் வரும்.
அதான் அதான். ம்.
அவ்வளோதான் வரும், எச்செல்லாம் வராது.
பரவாயில்ல, 1000 ரூபாய்க்கு இவ்வளோ ஆயிருக்குல்ல.
கடையில் ஒரு பாக்கெட் வேணா தேங்கண்ணே. எவ்வளோ?
ஆமாம்.
100 ரூபா 50 ரூபான்னு தான் வருங்க. 100 கிராம் 50 கிராம்னு. இந்த வாசம் வராது. இந்த வாசம் அப்படியே ஒரு செமையாக இருக்குது. சரி, விளக்கெண்ணெய் வந்து எண்ணெய் இதெல்லாம் சேர்த்துனா நம்ம ஒரு 1000 ரூபாக்குள்ள வச்சுக்கோ. 1000 ரூபான்னு வச்சுக்கோமே. கணக்கு அது பாட்டு நம்ம சகுட்டுக்கு. விளக்கெண்ணெய் வந்து 1/4 லிட்டரு விளக்கெண்ணெய் வேணுந்தே 1/4 லிட்டரு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
கால் லிட்டருமே ஊற்றணுமா?
ஆமாம் கண்ணே, முக்கால் பக்கெட் இருக்குல்ல, வேணும்.
ம்.
எண்ணெய் நிறைய ஊற்றணும். 1/4 லிட்டரு எண்ணெயும் ஊற்றுனா சரியாக இருக்கும். கை விட்டு கலராதீங்க, நம்ம வந்து கரண்டியில் கலரிக்கலாம். உப்பு கையோட உப்பு போட்டுக்கிறேங்கண்ணே. உப்பும் போட்டுக்கலாம். உப்பும் போட்டாலும் நம்ம கெட்டு போகாது. உப்பு பாருங்க, கெட்டு போகாத இருக்கிறது தான், பூச்சி விழுவாத இருக்கிறதுக்கு.
ரெண்டும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கேம்மா? ம்.
நான் வந்து இது வந்து எத்தனை ஒரு பாக்கெட் வாங்கி கொட்டினேன். இது வந்து ஒரு முக்கால் பாக்கெட்டு அளவு நான் கொட்டிக்கிறேன்.
பாருங்க, முக்கா இது முக்கா பாக்கெட் கொட்டிக்கிட்டேன். நம்ம கல்லுப்பு போட்டு கூட அரைச்சிக்கலாம். அது வந்து இடம் இழுக்கும், காசு அதிகமாகும்னு நான் இந்த ஐடியா தான் படிக்கிறது. நைஸ் உப்பு வாங்கி போட்டுக்குவேன்.
நம்ம அரைக்கும் போது இதுலயே போட்டு கூட அரைச்சு ம்.
அரைச்சிக்கலாம். கல்லுப்பு வாங்கி கூட போட்டு அரைச்சிக்கலாம். அது நம்ம சௌரியம் தான். நானே கல்லுப்பு போட்டால் இன்னும் இடம் கூடும்ல, அதுக்கோசரம் நான் இப்படியே தான் செய்வேன்.
ஆமா. ம்.
வருஷம் நான் அரைக்கும் போது மிளகா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு முழுசாக காட்டியிருப்பேன். காய வச்சு வறுத்து அரைக்கிறது, இப்போ நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறது எல்லாமே காட்டியிருப்பேன். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம அம்மாக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Tata bye, வாங்க புது மாடியில் உங்களுக்கு குழம்பு வச்சு தரேன், சாப்பிட்லாம்.
Bye, see you. Okay, bye.
Bye bye.